வடக்கு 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 பார்த்த சைட்டு, வடக்கு பார்த்த மாதிரியே கேட்டு, வடக்கு பார்த்த மாதிரியே நிலவாசல். வடக்கில் இருபத்தாறு, கிழக்கில் இருபத்தாறு, தெற்கில் இருபத்தாறு, மேற்கில் இருபத்தாறு. ஆறுநூற்றி எழுபத்தாறு ஸ்கொயர் ஃபீட்டு, அறுபத்தி நாலு சதுர மீட்டர். புது வீடு. இபி இருக்குது, போர் இருக்குது. ஃபைனலாக இருபத்தி ஓரு லட்சம் ரூபாய்னா கொடுத்துர்லான்ட்டாங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்க்கலாம். டபுள் பெட்ரூம், ஒரு பெட்ரூமில் அட்டாச்டு போர்ட்டிக்கோ, வெளியில் ஒரு இண்டியன் டாய்லெட், வடக்கு வாசல், நில வாசக்காலும். போரில் தண்ணி வந்துட்டுருக்கு. போரில் தண்ணி வருது. மேலே சின்டெக்ஸ்க்கு ஒரு ஒரு ஹெச்பி மோட்ரு போட்டிருக்காங்க. போர் இருக்குது. தண்ணி தொட்டி, septic tank, hall hall kitchen, lab, shelf எல்லாம் கொடுத்துருக்குறாங்க. இது ஒரு பெட்ரூம், வித்தவுட் பெட்ரூம். இந்த பெட்ரூமில் அட்டாச்சு வெஸ்டர்ன் இருக்குது. இந்த பெட்ரூமில் அட்டாச் பாத்ரூம். இருபத்தி ஓரு லட்சம் ரூபாய்னா ஃபைனலாக கொடுத்துர்லான்ட்டாங்க. இபி இருக்குது, கரண்ட் இருக்குது, போர் இருக்குது. வடக்கு வாசல், நிலவாசலும் வடக்கு பார்த்த சைட்டு, வடக்கு வாசல் கேட்டு, முதலிபாளையம் ஹவுசிங் யூனிட். புது வீடு.